Welcome to Ammu T N P S C channel. நேற்று நடந்த குரூப் டூ எக்ஸாமில் இருக்க மேக்ஸ் ஆன்சர் கீ பார்க்கலாம், டீட்டெயில் ஆன்சர் கீ பார்க்கலாம். One side of rectangular field is fifteen meter and one of its diagonal is seventeen meter and find the area of the field. அதாவது ரெக்டாங்குலர் ஃபார்முலா தான் கொடுத்துருக்காங்க. இது எல், இது பி, அப்புறம் ஒரு டயக்னல் கொடுத்துருக்காங்க. இப்படி வந்தால் நமக்கான formula L square plus B square equal to D square. So L square, எல்ன்றது one சைடுன்றது நம்ம எல்லாவே எடுத்துக்கலாம். Fifteen square plus B square equal to D ஸ்கொயருன்றதுல seventeen square எடுத்துக்கலாம். அப்போ B square equal to seventeen square minus fifteen square. எல்லாருக்குமே தெரியும் செவன்டீன் ஸ்கொயர் வந்து seventeen into seventeen two eighty nine, fifteen ஸ்கொயருன்றது two twenty five வரும். ஸோ பி ஸ்கொயருன்றது சிக்ஸ்டி ஃபோர். பியோட வேல்யூ எவ்வளோவா இருக்கும்? Eight metre. என்ன கேட்குறாங்க? ஃபைண்ட் the ஏரியான்னு கேட்குறாங்க. ஏரியாவோட ஃபார்முலா என்ன? எல் இன்ட்டு பி. எல்லோட வேல்யூ ஃபிஃப்டீன், பியோட value eight. So eight five sir forty, eight one sir eight, nine ten eleven twelve. So one twenty meter square. Option D is the right answer. Next sum, reasoning. ரீசனிங்லேருந்து இந்த ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருந்தது. இதை இப்போ டிகோட் பண்ணுவோமா? ஏபிசிடிஇன்றத பி ஒன் கியூ டூ அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இப்போ ஏக்கு வந்து பி ஒன்னுன்னு வந்திருக்கும், பிக்கு கியூ டூ, சிக்கு ஆர் த்ரீ, டிக்கு எஸ் ஃபோர், இக்கு டி ஃபைவ். ஸோ இப்போ நம்ம இதுக்கான வேல்யூ கண்டுபிடிக்கணும். கியூ கியூக்கு என்ன வேல்யூ வரும்? அப்போ பின்றது வரும். கியூ டூ, கியூ டூக்கு என்ன வேல்யூ? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பி. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், எல்லாத்துலேயுமே பி தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ எது ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் பி, பியோட வேல்யூ என்னவா இருக்கும்? கியூ டூ. கியூ டூவும் எல்லாத்துலேயுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆப்ஷன் போகலாம். எஃப், எஃபோட வேல்யூ இங்கே ஏபிசிடிஇ வரைக்கும் இருக்குது. இக்கு வந்து டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. அப்போ எஃபோட வேல்யூ என்னவா இருக்கும்? டிக்கு அடுத்த வேல்யூ என்னது? எஸ்டியூ, யூ தான் அடுத்த வேல்யூ. ஸோ இங்கே யூ ரெண்டுமே வி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனுமே வராது. இங்கே ரெண்டுமே யூ இருக்குது பாருங்கள். You six correct தான், ஏன்னா இங்கே ஃபைவ் இருக்குது, அடுத்து சிக்ஸ் தான் வரும். நெக்ஸ்ட் என்ன வேல்யூ இருக்குது? வி, வி. அப்போ இங்கே டி இருக்குது, அடுத்து யூ வந்திருக்கும், அடுத்து வி வந்திருக்கும். அப்போ இங்கே இ எஃப், இங்கே ஜின்னு வந்திருக்கும். ஸோ ஜின்ற வேல்யூ இங்கே தான் வந்திருக்கு. So option D is the right answer. Next sum, Gopi sold a laptop at a twelve percent gain. If it had been sold for thousand two hundred more, the gain would have been twenty percentage. அதாவது கோபின்றவங்க ஒரு லேப்டாப்பை பன்னெண்டு பர்சன்டேஜ் கெயினுக்கு விற்றுருக்காங்க. அவரே வந்து இன்னும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு எக்ஸ்ட்ரா விற்றுருந்தாங்க அப்படின்னா அந்த கெயின் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜாக இருந்திருக்கும். அப்போ காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து நம்ம ஆப்ஷன்ஸ்லேருந்து கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷனே எடுத்துக்கலாம். Fifteen thousand.
இதோட காஸ்ட் ப்ரைஸ் ஃபிஃப்டீன் தௌசண்ட். இது வந்து டுவெல் பர்சன்டேஜோட கெயினில் விற்றுருந்தா எவ்வளோ கிடைச்சிருக்கும்? Three hundred three thousand zero zero thousand eight hundred thousand eight hundred கிடைச்சிருக்கும். அதுவே அவங்க வந்து இன்னொரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா விற்றுருந்தா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கெயின்னு சொல்கிறாங்க. ஸோ தௌ ஃபிஃப்டீன் தௌசண்டோட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்குமா? ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்? த்ரீ தௌசண்ட். இது டுவெல் பர்சன்டேஜோட கெயின் வேல்யூ. இது கூட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சேர்த்து விற்றிருந்தால் நமக்கு த்ரீ தௌசண்ட் கிடச்சிருந்தா இதுதான் கரெக்டான ஆன்சர். நமக்கு பரவாயில்ல, ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே நமக்கு ஆன்சர் கிடச்சிச்சு. So cost price of the value fifteen thousand. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சம் ப்ராபபிலிட்டிலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. If one comma two comma two comma three comma three comma three are the faces of the die. Actually நமக்கு வந்து ஒரு டைஸ்ன்றப்ப one two three four five சிக்ஸ்ன்ற numbers தான் இருக்கும். ஆனால் இதில் one comma two comma two comma three comma த்ரீன்றது கொடுத்துருக்காங்க. இது இப்போ வந்து ரெண்டு டைஸ் ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா எத்தனை கேசஸில் வந்து செகண்ட் டைஸ் வந்து ஃபஸ்ட்டை விட பெருசாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் சாம்பிளில் ஒரு டைஸ் இது பண்ணுறோம் அப்படின்னாலே இது வந்து ஒரு டைஸோட வச்சுக்கலாம், இன்னொரு டைஸ்லேயும் அதே தான் வரும். இப்போ அப்போ நமக்கு சாம்பிள் எப்படி கிடைக்கும்? ஃபஸ்ட்டு ஒன்று விழுந்து இந்த ஆறு இதுவும் கூட கிடைக்குமா? ஒன்று one comma two one comma two one comma three one comma three one comma three. அப்படி இல்லைன்னா அடுத்து இந்த டூ வச்சு மீதி ஆறுக்கும் ஒரு கிடைக்குமா? Two comma three sorry two comma one two comma two two comma three two comma three two comma three two comma three. Second இன்னொரு டூக்கும் இதே தான் நமக்கு கிடைக்கும். இதை அப்படியே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு த்ரீ வச்சு எழுதணும் அப்படின்னா எல்லாமே வந்து இது வந்து ஃபஸ்ட்டு டைஸோடது, இது வந்து செகண்ட் டைஸோடது. இப்போ த்ரீ வச்சு எழுதுறோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் டைஸை விட செகண்ட் டைஸ் கம்மியாக தான் இருக்கும், அப்படி இல்லைன்னா ஈக்குவலாக தான் இருக்கும். அவங்க கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்கன்னா என் செகண்ட் டைஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைஸை விட விழுறதுக்கு எவ்வளோ ப்ராபபிலிட்டிஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த த்ரீ வச்சு நமக்கு எழுத வேண்டிய அவசியமே கிடைக்காது. ஒன்று டூ வச்சு மட்டும் எழுதுனா போதும். இதில் செக் பண்ணுங்க, செகண்ட் டைஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைஸை விட எதுலாம் அதிகமாக இருக்குன்னு பாருங்க. One two three four five. இதில் இதில் ஈக்குவல். இது பாருங்க, இதுவும் ஈக்குவல். இது ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட். இதேமாரி இன்னொரு டூக்கும் எழுதியிருந்தா வந்திருக்குமா? அப்போ நைன் டென் லெவன். என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? செகண்ட் டைஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைஸை விட எத்தனை இதில் ப்ராபபிலிட்டி அதிகமாக விழுறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. So one two three four five six seven eight nine ten eleven. So option B is the right answer. இதில் டவுட் இருந்தால் கேளுங்க, நான் திருப்பி தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Next sum. If rupees ten thousand eight ninety is divided among A and B groups in the ratio of four is to nine, then the group B share எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை வந்து ஃபோர் is to நைனாக பிரிக்கிறாங்க. அப்போ ஃபோர் ப்ளஸ் நைன் எவ்வளோ? நைன் பார்ட்ஸ் இருக்கு மொத்தம். ஸோ இதை வச்சு நைன் பார்ட்ஸாக ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கலாம். ஒன் பார்ட்டோட வேல்யூ எவ்வளோன்றது கண்டுபிடிக்கலாம். அப்போ நைனால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா thousand two one two zero. So one two one zero. இப்போ எதோட ஷேர் கேட்குறாங்க? பியோட ஷேர் கேட்குறாங்க. ஏவோட ஷேர் ஃபோர் பார்ட், பியோட share five part. So into five போட்டோம்னா five zero are zero, five one are five, five two are ten, five one are five, six six zero five zero. Option C is the right answer. இது ரொம்பவே ஈஸியான சம், சீக்கிரமாகவே போட்டுடலாம். Next, okay, percentage. What is the value of twenty percentage of thirty percentage of five hundred? நமக்கு ஈஸியாக ரொம்பவே தெரியும். Two twenty by hundred into thirty by hundred into five hundred. இதோட வேல்யூ தான் கேட்குறாங்க. ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கும் இந்த zero cancel. So two three sir six, six five sir two three six, six five sir thirty. So option A is the right answer. Next, find the missing number. நான் நிறைய வாட்டி சொல்லியிருந்தேன், டேர்ம் சீரியஸ் மிஸ்ஸிங் நம்பர் வந்து நிறைய போட்டு பார்த்துட்டே இருங்க, அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போது இதுக்கான மிஸ்ஸிங் வேல்யூஸ் கண்டுபிடிக்கலாமா? ஃபோர் எயிட்டீன், இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். மிஸ்ஸிங் நம்பரை hundred, one eighty, one two ninety four, four forty eight. நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு என்ன சொல்லியிருக்கேன்? மிஸ்ஸிங் இது டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது ஃபோர்டீன், இதுக்கு வேல்யூ தெரியாது நமக்கு, இதுக்கும் வேல்யூ தெரியாது. இதுக்கு எயிட்டி, இதுக்கு ஃபோர் ஒன் ஒன், இதுக்கு four five one fifty four. அடுத்து இதுக்கும் மிஸ்ஸிங் வேல்யூஸ் கண்டுபிடிங்க, அப்படியே டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க. எயிட்டி போயிடுச்சுன்னா எவ்வளோ வரும்? தேர்ட்டி ஃபோர். அப்போ இதுக்கும் இதுக்கும் ஃபார்ட்டி. நெக்ஸ்ட்டு இதுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க, சிக்ஸ். ஸோ இதுதான் நம்ம கிளாஸ் ட்ரை தான் பண்ணி பார்க்குறோம். சிக்ஸுன்றப்ப அடுத்து இந்த ரெண்டுத்துக்கும் சிக்ஸாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. அப்போ இதுலேருந்து சிக்ஸ் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும்?
இது வந்து four two page twenty eight. அப்போ இங்கே இருக்கிற வேல்யூக்கும் இங்கே இருக்கிற வேல்யூக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கணும்? டுவெண்ட்டி எயிட் இருக்கணும். ஓகே, எயிட்டிலேருந்து தேர்ட்டி போயிடுச்சுன்னா ஃபிஃப்டி, இங்கே ஃபிஃப்டி டூன்னு வரும். நெக்ஸ்ட்டு இதுக்கும் இதுக்கும் சிக்ஸ் வேல்யூஸ் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கலாமா? சிக்ஸ் கண்டுபிடிச்சுன்னா டுவெண்ட்டி டூன்னு வருமா? அப்போ இங்கே இருக்கிற வேல்யூக்கும் இங்கே இருக்கிற வேல்யூக்கும் டுவெண்ட்டி டூ டிஃப்ரென்ஸாக இருந்துச்சுன்னா இங்கே எவ்வளோ வரணும் value? Zero thirty. So four plus fourteen eighteen இருக்குது. அப்போ எயிட்டீன் ப்ளஸ் தேர்ட்டி எவ்வளோ இருக்குது? ஃபார்ட்டி எயிட். இப்படி கண்டுபிடிங்க. அப்போ இதுவும் இதுவும் ஈக்குவலாக வருதான்னு பாருங்கள். அடுத்து forty eight plus fifty two hundred வருதான்னு செக் பண்ணுங்கள். வருது. ஸோ நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. Option A is the right answer. இதே மாதிரி தான் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த இதில் கிடைக்கல, இந்த மாதிரி இதில் செக் பண்ண முடிஞ்ச போது நமக்கு கிடைக்கலன்னா அடுத்து வேறு சம் நம்ம ட்ரை பண்ணியிருக்கணும். ஆனால் நமக்கு டிஃப்ரென்ஸ் மெத்தட்லேயே கிடைச்சிருச்சு. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் மறுபடியும். Next, sum of the first n natural numbers is two fifty three. Find the value of n. இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். N into n plus one by two equal to சம்மோட value. சம்மோட value எவ்வளோ? Two fifty three. இப்போ n into n plus one equal to two three six six, two five are ten, two two four five, five zero six. So இதில் வந்து என்னோட வேல்யூன்னு நம்ம ஒன்று வேணால் சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டூவை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். Twenty two into twenty three equal to five naught six. So இதை மல்டிபிள் பண்ணி பார்த்தா ஃபைவ் not six கிடச்சுன்னா இந்த ஆன்சர் தான் correct. So two into twenty three forty six forty six. So இதுக்கும் நமக்கு ஃபஸ்ட்லேயே ஆப்ஷன் ஆன்சர் கிடச்சிருச்சு. இல்லைன்னா நம்ம ஒரு ஒரு ஆன்சராக எடுத்து என்னோட வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கலாம். இதோட option A twenty two is the right answer. Next sum, reasoning. ரீசனிங்கில் இது ஃபஸ்ட்டு வரும்போது டேன் கார்ட்லாம் கேட்டிருக்காங்க, ட்ரிக்னாமெட்ரி அப்படின்றது யோசிச்சிருப்போம். அப்படிலாம் கிடையாது. இதுவும் சாதாரண ரீசனிங் சம் தான். இதை பாருங்க. சின்ற வேல்யூக்கு ஏவை டிகோட் பண்ணுங்க, ஏன்ற வேல்யூ பி டிகோட் பண்ணுங்க, அப்போ டீன்ற வேல்யூ சிக்கு டிகோட் பண்ணுங்க. அதே மாதிரி டிக்கு டி, ஓக்கு இ, ஜிக்கு எஃப், இதெல்லாம் இதை சப்ஸ்டியூட் பண்ணாலே நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ டிக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? டிக்கோட வேல்யூ சி, ஏவோட வேல்யூ பி, என்னுக்கு நமக்கு வேல்யூவே இல்லை. ஸோ அடுத்து போகலாம். சியோட வேல்யூ ஏ, ஓட வேல்யூ இ, டியோட value C. So C B by A E C எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. ஒன்று இந்த ஆப்ஷனாக இருக்கலாம், இல்லை இந்த ஆப்ஷனாக இருக்கலாம். அடுத்து என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இங்கே என்ன வேல்யூ இருக்கு? என்னுக்கு என் இருக்கு அப்படின்னா என்னுக்கு ஏன் இருக்கு. ஏன்றது வராது, ஏன்னா இங்கே சிக்கு ஏ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் கிடையாது. Option D is the right answer. C B N equal to A E C. இது ரொம்பவே ஈஸியான சம்.
நமக்கு எது எது வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணாலே நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் சம், இதுவும் சீக்வன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. G D R B M P D four five இது கொஷின் மார்க்கில் என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜிடிஆர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். ஜி ஒன்று விட்டு டி இருக்கு, ஆறுன்றது லாஸ்ட். ஓகே, அடுத்து பி, ஜிக்கு அடுத்த லெட்டர் எடுத்திருக்காங்க. பிக்கு ஒன்று விட்டு எம், அது லாஸ்ட்டுக்கு முன்னாடி லெட்டர் பி, அதை எடுத்திருக்காங்க. அடுத்து பிக்கு அடுத்து டி இருக்கு, அது ஒன்று விட்டு ஃபோர்னு எழுதியிருக்காங்க. லாஸ்ட்டுக்கு முன்னாடி வேல்யூ ஃபைவ். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டிக்கு அடுத்த லெட்டர்னா எம், எம்மோட one letter letter M N. இதுலேயே நமக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதோ இருக்கு பாருங்க, எம் என் இங்கே மட்டும்தான் இருக்குது, மற்ற எதுலையுமே இல்லை. ஸோ எம் என், அடுத்து ஃபைவ்க்கு முன்னாடி letter Q. So option A is the right answer. ரொம்பவே ஈஸியான சம் இருக்கலாம், டைமே எடுத்துருக்க கூடாது. அடுத்து இதுவும் ரீசனிங் தான். அதே மாதிரி லெட்டர்ஸ் நம்ம டீகோட் பண்ணாலே ஆன்சர் கிடைச்சிரும். ஜெராக்ஸ் எக்ஸுக்கு என்ன வேல்யூ? டி. ஸோ இங்கேயும் டி, இங்கேயும் டி. நெக்ஸ்ட்டு ஓவோட வேல்யூ என்னவா இருக்கும்? ஓக்கு ஏ கொடுத்துருக்காங்க, ஏ. ஸோ இந்த மாதிரி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க. டி டி லாஸ்ட்டாக வந்து மூணுல இருக்குது. அடுத்து டிக்கு முன்னாடி இருக்க ஏ வந்து ஒன்றுத்துல தான் இருக்குது. So option D is the right answer. இதெல்லாம் யோசிக்கவே கூடாது, டக்குன்னு போட்டுடலாம். Okay, then three dice three dice thrown at once, find the probability of getting same numbers all dice. அதாவது டூ டைஸை நமக்கு த்ரோ பண்ணால அப்படின்னாலே நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் சாம்பிள்ஸ் கிடைக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ த்ரீ டைஸ்ன்றப்ப இன்னொரு சிக்ஸ் ஆட் மல்டிபிள் பண்ணோம். Six six thirty six, six three sir eighteen, nineteen, twenty, twenty one, two one six values வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். Two one six values probabilities நமக்கு கிடைக்கும். இதில் நமக்கு சேம் நம்பர்ஸ் வேல்யூஸு எப்போல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் சிக்ஸ்ன்னு இருக்குல்ல, ஸோ சிக்ஸ் டைம்ஸ் நமக்கு சேம் நம்பர்ஸ் வேல்யூ. ஒன்று எல்லாமே ஒன்று இருக்கலாம், இல்லை டூ இருக்கலாம், இல்லை த்ரீ இருக்கலாம், இல்லை ஃபோர், இல்லை ஃபைவ், இல்லை சிக்ஸ், அந்த மாதிரி தானே இருக்கலாம். எல்லாமே சேமுன்றப்ப சிக்ஸ் இது மட்டும் தான் இருக்கும். எப்படி சொல்கிறேன்னு தெரியுதா? ஒன் கமா ஒன் கமா ஒன்னு விழலாம், அப்படி இல்லைன்னா இதுலேயே டூ விழலாம், இல்லை த்ரீ விழலாம், இல்லை four five six. Same numbers தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ரொம்பவே ஈஸியாக போடலாம். ஸோ சிக்ஸ் சாம்பிள்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ six by two one six equal to one by thirty six. Option C is the right answer. எங்கே டவுட் இருந்தாலும் எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக திருப்பி நடத்துகிறேன். Next sum, A can finish a job in six days. அதாவது ஏ வந்து ஒரு ஜாபை சிக்ஸ் டேஸில் கண்டினியூ பண்ண ஃபினிஷ் பண்ணுறாங்க. அதுவே பி வந்து ஒரு ஜாபை டுவெல் டேஸில் ஃபினிஷ் பண்ணுறாங்க. Then time to working together working டுகெதர்னால நமக்கு தெரியும் one by six plus one by twelve equal to, இதுக்கு வந்து எல்சிஎம் கண்டுபிடிங்க, டுவெல் தான் L C M. So two plus one by twelve equal to three by twelve equal to one by four. So நாலு நாளில் ஒரு வேல்யூ நம்ம கண்டிப்பாக முடிக்க முடியும். So option B is the right answer.
Next sum, இந்த ஸ்விம்மிங் பாத் சம். எனக்கு சுத்தமாக இந்த ஆன்சரே வரவே இல்லை, என்னால் கண்டும் பிடிக்க முடியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சரை எனக்கு சுத்தமாக எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல, என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஒரு ரெண்டு மூணு சம் அப்படி தான் இருக்குது எனக்கு. இதை நான் போடவே இல்லை. நீங்கள் யாராவது போட்டிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். எனக்கு சொல்யூஷன் கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். Next sum, curved surface area of right circular cylinder. Sorry, area of right circular cylinder. அப்போ two pi r h equal to area. அப்போ வேல்யூ எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? டூ பை டூ ஆரோட வேல்யூ தெரியாது, ஹெச் செவன், ஏரியாவோட வேல்யூ சிக்ஸ்டி சிக்ஸ். அப்போ பை ஆர் ஈக்குவல் பையோட வேல்யூ என்னது? டுவெண்ட்டி டூ பை செவன். அதையும் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். Sixty six into seven by twenty two into two into seven. Seven seven cancel. Eleven all முடியும், eleven two sir, eleven six sir, two all cancel பண்ணால் three. So r equal to three. இன்னும் find the value of diameter கேட்டிருக்காங்க. அப்போ டயாமீட்டரோட வேல்யூ என்னது? Six centimetre. Option C is the right answer. Next sum, value of motorcycle two years ago the eighty thousand. It depreciated at the rate of four percentage per annum in first year. First year ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மோட்டார் சைக்கிள் வந்து எயிட்டி தௌசண்ட் ருபீஸாம். ஃபர்ஸ்ட் இயரில் வந்து ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டிப்ரிஷியேட் ஆகுது, அதாவது லாஸ் ஆகுது. அப்போ ஃபோர் பர்சன்டேஜ் எவ்வளோ? Four eight sir thirty two. So three thousand two hundred இது வந்து லாஸ் ஆகிடுது. Three thousand two hundred rupees loss ஆகிடுச்சு. இப்போ த்ரீ தௌசண்ட் போயிடுச்சு அப்படின்னா eighty seven thousand. So eighty six thousand eight hundred. Next இயரே செகண்ட் இயர்லேயே வந்து திருப்பி ஃபோர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ sorry seventy six thousand eight hundred. Four eight sir thirty two, four six twenty four, twenty five twenty six twenty seven, four seven sir twenty twenty nine thirty, three thousand seventy two increase ஆகுது. ஸோ அதோட வேல்யூ எவ்வளோவா இருக்கும்? Four six eight double zero three zero seven two. So value இதை ஆட் பண்ணால் seven nine eight seven two. Option D is the right answer. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Next sum, find the simple interest. Simple இன்ட்ரெஸ்ட்னாலே நமக்கு ஃபார்முலா தெரியும், P N R by hundred. So பியோட வேல்யூ சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட், ஆரோட value sixteen two by three percentage இருக்குது. இது அப்படியே நம்ம ப்ரா ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் மாற்றலாம். இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் three six are eighteen, Three one three, four, டூனா fifty. So fifty by two hundred into nine months. Nine மந்த்ஸ்ன்றப்ப nine by டுவெல்னு போட்டுக்கலாம். Zero zero cancel. Three three sir, three four sir, four one sir, seven. So five seven sir எவ்வளோ? Thirty five. Five one sir five, six seven eight. Eight thousand five hundred. Simple interest எவ்வளோ? Eight thousand five hundred. Option B is the right answer. Next sum ratio A B C value கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். ஏவோட value two by three is to three by four is to four by two. இதுக்கு அப்படியே எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா எல்சிஎம் வந்து டுவெல்லுன்னு வரும். ஸோ இது டுவெல்லாக வரணும் அப்படின்னா ஃபோர் ஆல் மல்டிபிள் பண்ணலாம். ஸோ ஃபோர் பை ஃபோர்னு போட்டால் எயிட் பை டுவெல். இது த்ரீ ஆல் பண்ணணும் நைன் பை டுவெல். இது சிக்ஸ் ஆல் பண்ணணும் twenty four by twelve. So value eight is to nine is to twenty four. Option C is the right answer. Next sum H C F. இது அல்ஜிப்ரா மெத்தடில் கொடுத்துருக்காங்க. அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் தெரிஞ்சதா ரொம்பவே ஈஸியாக போட்டிருக்கலாம். இது பாருங்க, x cube minus eight y cube. இது பார்த்தாலே தெரியும் a cube minus b cube ஃபார்முலாவில் வந்திருக்கு. இப்போ a cube minus b cube equal to a minus b a square plus ab plus b square. A minus பின்றப்ப x minus two y x square plus xy plus y square. Next இது பாருங்க, a square minus b square ஃபார்முலாவில் வந்திருக்கு. அப்போ a square minus b square formula a plus b into a minus b. அப்போ a plus ky a minus ky. இங்கே வேல்யூ என்ன கேட்டிருக்காங்க? வேல்யூ ஆஃப் k தான் கேட்டிருக்காங்க. இப்போ இது இங்கே இருக்கிறது a minus b தான் இருக்குது, இங்கேயும் a minus b தான் இருக்குது. இங்கே வேல்யூ ஆஃப் k கேட்டிருக்காங்க. இதில் ஆக்சுவலி எனக்கும் ஒரு டவுட் இருக்குது, இதில் ப்ளஸ் டூ வருமா மைனஸ் டூ வருமான்னு தெரியல. டவுட். உங்களுக்கு என்னென்னு ஆன்சர் செஞ்சால் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
Next sum. அடுத்த ஒரு குழப்பமான சம். யாருக்காவது இது கொஷின் புரிஞ்சுதா? ஏதோ டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் திருப்பி முப்பது நிமிஷம் முன்னாடியே வந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எயிட் ஃபிஃப்டி சொல்கிறாங்க. பட் ஆப்ஷனில் எல்லாமே வேறு வேறு சம். இந்த சம் சுத்தமாக ஒரு நானும் ஒரு நாலஞ்சு வாட்டி படித்து பார்த்துட்டேன். எனக்கு அது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. லாஸ்ட் வரைக்கும் இந்த சம் வச்சிருந்த லாஸ்ட்டு தான் ஷேட் பண்ணி முடித்தேன். உங்களுக்கு யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சால் அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். Next sum. A can do a certain job in seven and a half hours. B is twenty percentage more efficient than A. How many hours B alone take the same job? அதாவது A வந்து ஒரு certain job வந்து seven and a half hours எடுத்திருக்காங்க. அதாவது மினிட்ஸ் மாற்றிக்கலாமா? Seven hours one hour equal sixty minutes. அப்போ செவன் ஹவர்ஸ்ன்றது ஃபோர் டுவெண்ட்டி மினிட்ஸு. இப்போ பாதின்றப்ப thirty minutes. So four fifty மினிட்ஸில் பண்ணுறாங்க. பி வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எஃபிஷியண்ட்டாக இருக்காங்க. அப்போ இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு எடுத்துக்கலாம். இதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ன்றப்ப ஃபோர் ஃபிஃப்டி. இவர் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இதை விட அதிகமாக தான் இருக்காங்க. ஸோ எயிட்டிலேயே நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா four fifty into eighty divide by hundred cancel ஆகிடும். Eight five sir forty, four eight sir thirty two, thirty six, so three sixty. So three sixty minutes. அப்போ ஒன் ஹவருக்கு சிக்ஸ்டி மினிட்ஸ்னால் சிக்ஸ் ஹவர்ஸில் நம்மளால் வேலையை முடிக்க முடியும். Option C is the right answer. Next sum. In how many months the principal of two thousand will get the double at eight percentage at per annum? அதாவது எத்தனை மந்த் வந்து டூ தௌசண்ட்ன்றது டபுளாக கிடைக்கும் எயிட் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்ல அப்படின்னு கேட்குறாங்க. டபுள்ன்ற பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் ஃபார்முலாலே போடலாம். ஏன்னா அது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுன்றப்ப நமக்கு டபுளாக கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபோர் தௌசண்ட் போட்டுக்கலாமா? Four thousand equal to two thousand into eight into N by hundred. So இப்போ நம்பர் ஆஃப் மந்த்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். So N equal to four thousand zero zero cancel பண்ணிக்கலாம். Divide by twenty into eight zero zero cancel ஆகிடும். Eight five zero. Okay, eight percentage four கரெக்டாக தான் இருக்கா? நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கரெக்டாக போடுறோமா? டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு டுவெல் எவ்வளோ வருது? Two five sir fifty twenty five. எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி என்ன கேட்டிருக்காங்க? In how many months the principal of interest two thousand will double at eight percentage per annum. டபுள்னாலே four thousand அப்படி தான்.
அப்போ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? டூ தௌசண்ட் தான் வருமா? Sorry, amount plus principal, interest தானே பிரின்சிபல் டபுள் ஆகும். ஸோ டூ தௌசண்ட் தான் இங்கேயே வரும். So two thousand into two thousand into eight into n by hundred. So n இந்த பக்கம் வச்சுட்டோன்னா two thousand into hundred divide by two thousand into eight. Sorry, இது எல்லாமே தப்பு, ரெண்டு கேன்சல் ஆகிடும். எயிட்னா twelve point five. So twelve இயர்ஸ்ன்றப்ப twelve into twelve one forty four point ஃபைவ்ன்றப்ப six months வரும். So one fifty months. Sorry, option B is the right answer. இங்கே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டையும் பிரின்சிபலையும் சேர்த்தா தான் டபுள் ஆகும். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ன்றப்ப டூ தௌசண்ட் தான் போடணும், ஃபோர் தௌசண்ட் போடக்கூடாது, தப்பாக போட்டேன். நெக்ஸ்ட்டு எல்சிஎம். எல்சிஎம் வந்து three comma two point seven இந்த மாதிரி வேல்யூஸ் வந்து பாயிண்டில் இருக்குது. நம்ம வந்து அதை என்ன பண்ணிக்கலாம், ஹோல் நம்பராக மாற்றிக்கலாம். ஸோ ஹண்ட்ரடாக எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணிக்கலாம். Three hundred into twenty seven into nine. So three hundred nine three, திருப்பி த்ரீல பண்ணால் த்ரீ ஒன். ஸோ எல்சிஎம் எவ்வளோ வரும்? L C M equal to three three are nine, nine three are twenty seven, twenty seven into hundred two thousand seven hundred. நம்ம ஹண்ட்ரடாக மல்டிபிள் பண்ணோம். ஸோ ஹண்ட்ரட் இது பண்ணால் L C M value twenty seven. Option D is the right answer. Next sum, cube ரூட்லேயும் அது மாதிரி root of power four root of ஃபோர்லேயும் நமக்கு ஆன்சர் இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதனால் பார்ப்போம். ரூட் செவனோட நம்ம கியூப் ரூட் ஆஃப் எயிட்டோட வேல்யூ நமக்கு தெரியும் டூ. அப்போ கியூப் ரூட் ஆஃப் செவனோட வேல்யூ அதுக்கு விட கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும். Maybe one point eight or one point nine அந்த மாதிரி தான் வரும், அதை விட கம்மியாக இருக்காது. இதை அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபைவ் நமக்கு வேல்யூ தெரியும். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபைவோட value two point two five தெரியும். இப்போ இதையே இன்னொரு வாட்டி ஸ்கொயர் ரூட் எடுத்தால் தான் இந்த இடத்து ஃபோருன்றது கண்டுபிடிக்க முடியும். இதே இன்னொரு வாட்டி ஸ்கொயர் ரூட்டாக எடுக்கிறோம் அப்படின்றப்ப என்ன வேல்யூ வரலாம்? ஒரு one point four or five வரலாமா? ஸோ இதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் ஒன் பாயிண்ட் நைனுக்கும் நடுவில் இருக்க வேல்யூ வரும். ரூட் டூக்கு one point four one four தெரியும், ரூட் த்ரீக்கு one point seven three two தெரியும், ரூட் ஃபோருக்கு டூ, ரூட் ஃபைவ்க்கு two point two five. So one point ஃபைவ்க்கு விட அதிகமாகவும் ஒன் பாயிண்ட் நைனை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா one point seven three two. So option B is the right answer, root three. Next sum, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நமக்கு த்ரீ சம்ஸுக்கு ஆன்சர் தெரியல. இந்த எயிட்டி ஃபிஃப்த்து சம், அதாவது டைம்ஸ் கொடுத்துருந்தோம்ல, அது ஆன்சர் தெரியல.
நெக்ஸ்ட்டு அந்த ஸ்விம்மிங் பூல் சம் ஒன்று சொல்லியிருந்தோம், அதுக்கு ஆன்சர் தெரியல. இது வந்து சம் டூ இதெல்லாம் சால்வ் பண்ணிட்டோமா? ஆமாம், அந்த ஹெச்சிஎஃப் சம் ஒன்று சொல்லியிருந்தேன், ப்ளஸ் ஆர் டூ மைனஸ் டூ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ த்ரீ சம்ஸ்க்கு எனக்கு ஆன்சர் தெரியல. நான் தெரிஞ்சோடனே உங்களுக்கு திருப்பி இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம ஜிஎஸோட ஆன்சர் கீ மட்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.